பாட்டு, படம், ட்ரைலரு இது எல்லாத்தையுமே நாம் சினிமாவில் பார்த்துருப்போம். இப்போ நாடகத்தில் கூட ட்ரைலர்லாம் விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஆனால் இந்த ஹிஸ்புல்லா, ஹமாஸ் அப்படின்னு சொல்கிறவங்களாம் ட்ரைலர் விட்டால் எப்படி இருக்கும்? ட்ரைலர்லாம் ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் தானே இருக்கும். இன்றைக்கி ஹிஸ்புல்லா வெளியிட்ட ட்ரைலர் 4 நிமிஷம். இந்த 4 நிமிஷ ட்ரைலரில் உலகத்தையே அதிர வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இஸ்ரேலுக்கு அள்ளு விட்டுருக்குமாலாம் தெரியாது, பட் ஏதோ விதத்தில் அவங்க கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஞாபகம் அவங்களுக்கு வந்திருக்கும். அமெரிக்கா, இஸ்ரேல், யூகே, பிரான்ஸ் போன்ற நாடுகள் எல்லாரும் இன்னைக்கு தலையை பிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஹிஸ்புல்லா இவ்வளோ பெரிய மிசைல் சிட்டியை எங்கே ஒழிச்சு வச்சிருக்காங்க, அப்படி ஒழித்து வைத்திருப்பதால் என்னென்ன நன்மைகள் இருக்கும் ஹிஸ்புல்லாவுக்கு, நமக்கு என்ன மாதிரியான தீமைகள் இருக்குது, இத்தனை ட்ரக் இது வழியாக ஓட முடியுமா இப்படின்னு சொல்கிற பல கேள்விகளை உலக நாடுகள் கேட்டிருப்பாங்க. அப்படி ஒரு ட்ரைலரை நீங்கள் பார்க்கலன்னா இன்னைக்கு இந்த வீடியோ முடிஞ்ச கொஞ்சம் நேரத்திலேயே நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது நம்முடைய வாட்ஸ்அப் சேனலில் அந்த வீடியோவை நான் அப்படியே போட்டு விடுறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பதில் சொல்லுங்கள். ஸோ இப்போ நடந்திருக்கக்கூடிய லேட்டஸ்ட் அப்டேட்டை மட்டும் இந்த ஒரு பதிவில் கொஞ்சம் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். அந்தோனி பிளிங்கன் அவர்கள் முதல் அப்டேட் அப்படிங்கிறது, இன்னைக்கு ஈரான் இஸ்ரேல் அடிப்பாங்களா, நாளைக்கு ஈரான் இஸ்ரேல் அடிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சுல்ல. அதனால் மிடில் ஈஸ்ட் முழுவதுமாக ஒரு பரபரப்பான சூழ்நிலை இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா ஷேர் மார்க்கெட்லாம் அடி வாங்கிச்சு. இப்போ ஓகே, ஒரு லெவலில் அப்படியே முன்னேறிலாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை எப்போ வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிறதுனாலையோ, இல்லை மிடில் ஈஸ்ட்டுக்குள்ளே இனிமேல் அமைதியே திரும்பாது அப்படின்னு நினச்ச அந்தோனி பிளிங்கன் போன்ற நபர்கள்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, இல்லை நான் இஸ்ரேலுக்கு இப்போதைக்கு பயணத்தை மேற்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதே அந்தோனி பிளிங்கன் அவர்கள் இப்போ ஓகே ஆயிருச்சு, அடுத்த வாரம் நான் என்னுடைய பயணத்தை மேற்கொள்ள போகிறேன், இஸ்ரேலுக்கு என்னுடைய பயணம் இருக்க போகிறது அப்படின்னு சொல்கிறத வர்ற சண்டே வந்து அவர் பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ சண்டே அவர் என்ன செய்ய போகிறார், அதாவது நாளைய தினம் அவர் என்ன செய்கிறாரு, நேராக இஸ்ரேலுக்கு அவருடைய பயணத்தை மேற்கொள்ள போகிறார். ஒரு விஷயம் நல்லா புரியுது, இப்போ அங்கே பிரச்சனை ஓரளவுக்கு சுமூகமாக இருக்குது அப்படிங்கிறது தான். இந்த பிரச்சனை ஓரளவுக்கு சுமூகமாக இருப்பதற்கு காரணம் இன்னொன்று, பேச்சுவார்த்தை. இந்த அமைதி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது கத்தார் அரசாங்கம் தோஹாவில் வச்சு நடந்துட்டு இருக்கு. அப்படி தோஹாவில் வச்சு நடைபெறக்கூடிய இந்த அமைதி பேச்சுவார்த்தை இப்போது முடிஞ்சிருச்சுப்பா அப்படிங்கிற ஒரு ஒஃபிஷியல் அறிவிப்பை வெளியில் விட்டுருக்காங்க கத்தார் அரசாங்கம். அதனுடைய ஸ்டேட்மெண்ட், அதனுடைய முடிவு என்ன, அது அடுத்தபடியாக என்னென்ன நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் விடுவாங்களா இருக்கும் யார், கத்தார் அரசாங்கமும் இந்த அமைதி பேச்சுவார்த்தை நடத்தியவர்களும். ஆனால் ஒட்டுமொத்தமாக இது சீஸ்ஃபயர் வந்துருச்சா அப்படின்னு கேட்டால் அந்த பதிலுக்கு தான் உலக நாடுகளே காத்திருக்கின்றன. ஒருவேளை இன்னைக்கு நைட் அதனுடைய அப்டேட் வந்தாலும் வரலாம். ஆனால் அதுக்கு முன்னாடியே கத்தாரினுடைய சில தலைவர்கள் ஈரானுடைய தலைவர்களுக்கு கூப்பிட்டு, எப்பா சீஸ்ஃபயருக்கான அந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு எதுவும் வேண்டா வெறுப்பில் முடிவு எதுவும் எடுத்துறாத, அந்த முடிவுனால நிறைய நாடுகள் பாதிக்கப்படலாம், ஈவன் மிடில் ஈஸ்டே ரொம்ப பெரிய அளவில் பாதிக்கப்படலாம், உன்னுடைய பல சகாக்களும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் அடிப்போம் நாங்கள் அடிப்போம்னு சொல்லி சைக்காலஜிக்கல் வார்ஃபேர்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க, இதுவே உலகத்தில் ஒரு பேனிக் ஏற்படுத்தி இருக்கிறது, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகின.
ஸோ ஓரளவுக்கு நம்மளால் கெஸ் பண்ண முடியுது, பேச்சுவார்த்தை, அமைதி பேச்சுவார்த்தை அந்த பக்கமாக இருக்கக்கூடிய ஈரானுடைய அந்த ஒரு சடன் மூவ்மெண்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கான காரணம் இது எல்லாத்தையுமே ஓரளவுக்கு நம்மளால் கெஸ் பண்ண முடிஞ்சாலும் ஹிஸ்புல்லா வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த ட்ரைலர் அப்படிங்கிறத யாராலையும் கெஸ் பண்ண முடியாத ஒரு ட்ரைலராக மாறி இருக்கு. நம்ம ஊர்லலாம் பெரிய பெரிய ஹைவேல ட்ரக் ஓடும் பார்த்தீங்களா? அந்த ட்ரக்கை மண்ணுக்கடியில் ஓட வச்சா எப்படி இருக்கும்? மண்ணுக்கடியிலனா சாதாரண விஷயம் கிடையாது. இந்த பங்கர் பஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. காங்கிரீட்டால் செய்யப்பட்டிருந்தாலும் நிலத்தை ஆழமாக தோண்டிட்டு அப்படியே முன்னாடி ஒரு மோட்டார் சர்ருன்னு சுற்றும், அப்படி தோண்டிட்டு போய் அங்கே போய் வெடிச்சு செதறும். அப்படி வெடிச்சு செதறும் போது கீழே இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே இறந்துருவாங்க. குழி தோண்டி அதில் வந்து சுரங்கம் தோண்டி மனிதர்கள் வாழக்கூடிய, இல்லாட்டி அங்கே மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வைக்கக்கூடிய அந்த டெண்டன்சி, அந்த ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது ஹமாஸுக்கு இருந்தது. நேற்று தான் ஒரு அப்டேட்டில் பார்த்தோம், 50 டனல் அப்படிங்கிறத இஸ்ரேல் அழித்தார்கள், வெடிகுண்டை நிரப்பி வச்சு அடித்தாங்க, அதனால் 50 டனல் அப்படிங்கிறது அழிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்ல. அதே மாதிரி தான் இப்போ ஹிஸ்புல்லா ஒரு செய்தியை வெளியிடுகிறார்கள். நாங்கள் ஹிஸ்புல்லா வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முன்னாடி ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி ஹிஸ்புல்லா என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய இயக்கம் என்ன, எங்களுடைய இயக்கத்தினுடைய மெயின் எய்ம் என்ன, நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த கிரவுண்டுக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே ஒரு பெரிய பிம்பமாக கொடுத்து ஒரு டோர் அப்படிங்கிறது அப்படியே ஸ்லைட் ஆகும். அந்த டோர் ஸ்லைட் ஆனோடனே அந்த ஒரு குகை, அந்த குகையில் 2 3 அப்படிங்கிற நிறைய ஜங்ஷன்லாம் இருக்குது. அந்த ஜங்ஷன் எல்லாமே ஒரு ட்ரக் உயரத்துக்கு மேலே இருக்குது. ஒரு 3 பேர் நின்னாதான் அந்த உயரத்தை தொட முடியுங்கிற மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட அந்த ஒரு சுரங்கத்துக்குள்ள மிசைல்ஸ், எக்யூப்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்றது எல்லாத்தையுமே அடுக்கி வச்சிருக்கிற மாதிரியும், அதை அடுக்கி வச்சு ஏற்றிட்டு வர ட்ரக் 1 2 3 4 10 12 ட்ரக் அப்படியே பல கிலோமீட்டர் அந்த டனல் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் காண்பித்திருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து துல்லிய தாக்குதலுக்கு உட்படக்கூடிய மிசைல்ஸ். துல்லிய தாக்குதலுக்கான மிசைல்ஸும் இருக்குது, துல்லிய தாக்குதல் இல்லாமல் ரேண்டமாக போய் விழக்கூடிய அந்த தாக்குதலுக்கான மிசைல்ஸும் இருக்குது. ஐயா ராசாக்களா, இந்த டனல் எங்கே இருக்குன்னு நீங்கள் தேடாதீங்க, ஒருவேளை அது உங்கள் நாட்டுக்குள்ளேயே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ட்விஸ்டையும் போட்டு உடைச்சி ஒட்டு மொத்தமாக அந்த டனலுக்குள்ளே எங்களுடைய வேலை நடந்துட்டு இருக்கு, இதோ நாங்கள் வருகிறோம், வெயிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வெயிட் அப்படின்னு சொல்றதோடு மட்டும் இல்லாமல் இந்த ட்ரக் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி ஒரு சின்ன ஒரு விண்டோ மாதிரி ஓப்பன் ஆகுது. அதுக்குள்ளே அந்த லான்ச்சர் ஓப்பன் ஆகி நிற்கிது, எப்போ வேணாலும் லான்ச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ லான்ச்சர்ஸ்லேருந்து அச்சாசலாக ஒரு துள்ளி கூட மாறாமல் இருக்கக்கூடிய மிசைல்ஸ் எங்ககிட்ட இருக்குது. கரெக்டாக உங்களை அடிப்போம், எங்களை நீ தொட்ட நீ கெட்ட, முதல்ல இருக்கிற மாதிரி ஹிஸ்புல்லா, முதல்ல இருக்கிற மாதிரியான மிடில் ஈஸ்ட் நாங்கள் கிடையாது அப்படிங்கிறத பல வார்னிங்காக ஒரு 4 நிமிஷ வீடியோவில் சும்மா அள்ளு விட வச்சிருக்காங்க ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லாவினுடைய இந்த வீடியோவுக்கு நிறைய பேர் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதே இது இஸ்ரேல் சம்பந்தப்பட்டவங்க அதை எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பெரிய சுரங்கம் இருக்குது, அதுக்குள்ளே நிறைய ஆடுகளை அப்படியே போயிட்டே இருக்கு ஆடு, இதெல்லாம் நீங்களாம் ஆட்டு மந்தைகள்ரா அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த வீடியோ இருக்குது. இன்னும் சில நபர்கள் ஒரு டனலுக்குள்ளேருந்து எந்திரிக்கிற மாதிரியும், ஹாய் இஸ்ரேல், நாங்கள் உங்கள் நாட்டுக்குள்ளே தான் இருக்கோம், மேபி நாங்கள் உங்கள் நாட்டுக்குள்ளே கூட இருக்கலாம், ஆனால் என்ன இப்போல்லாம் இதை பார்த்துருப்பீங்களா, அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்களா, ரன் ரன், உங்கள் உயிரை கையில் பிடிச்சி ஓடிக்கோங்க, இதோ வந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் இஸ்ரேலுக்கு எதிரான சில வீடியோக்களையும் நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ இஸ்ரேல் தன்னிச்சையாக தன்னந்தனியாக ஹிஸ்புல்லாவை சமாளிக்க முடியுமா? ஹிஸ்புல்லா இருக்கக்கூடிய ஹமாஸை சமாளிக்க முடியுமா? ஹமாஸ் ஹிஸ்புல்லாவுடன் இருக்கக்கூடிய ஈரானை சமாளிக்க முடியுமா? அப்படிங்கிறது எல்லாமே மில்லியன் டாலர் கேள்வி. அந்த கேள்விக்கு பதில் இப்போது கிடைச்சிருக்கு. நாங்கள் அமெரிக்கா எப்படினாலும் வருவோம், யார் அடிச்சா? இஸ்ரேல் அடிச்சா அமெரிக்காவே உங்களை பாதுகாக்க வரும், இஸ்ரேல் மக்களை நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஜோ பைடன் அவர்கள் சொல்லிட்டாங்க. ஈரானுக்கு எதிராகத்தான் நான் முடிவுகள் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டாங்க. கமலா ஹாரிஸ் அவர்கள் சொல்லிட்டாங்க. அப்போ இந்த இடத்துல எல்லாமே அமெரிக்கா வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஆனால் மீதம் இருக்கும் யூகே, பிரான்ஸ் போன்ற நாடுகள் எல்லாம் இந்த இஸ்ரேலுக்காக வருவாங்களா அப்படிங்கிற கேள்விக்கு இன்னைக்கு இஸ்ரேல் ஒரு செம்மையான லாக்கை போட்டு வச்சிருக்காங்க. ஒருவேளை எங்களை எதிர்த்து ஈரான் சண்டைக்கு வரலாம், அந்த நேரம் எங்களுடைய நட்பு நாடுகளாக நாங்கள் கருதக்கூடிய, எங்களுடைய நட்பு நாடுகள் அப்படின்னு சொல்லி பல ஒப்பந்தங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய யூகே, பிரான்ஸ் போன்ற நாடுகளும் எங்களுக்காக இந்த கோதால குதிப்பாங்க, எங்களுக்காக போராட்டம் செய்வாங்க, எங்களுக்காக போர் புரிவார்கள், எங்களுக்காக ஆயுதம் வழங்குவார்கள், அதில் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு சொல்லி இன்டைரக்டாக ஒரு லாக்கை யூகே, பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கு கொடுத்திருக்கிறது இஸ்ரேல். யுத்தம் வந்தது என்றால் வாங்கப்பா நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து அடிக்கலாம், தனியாலாம் என்னால் முடியாது, நீங்கள் வாங்க நம்ம செய்வோம், சேர்ந்து செய்வோம், சேர்ந்து வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லி வருகிறது. ஸோ இஸ்ரேலுடைய ஒவ்வொரு காய்நகர்த்தலுக்கு பின்னாடியும் உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருப்பார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் தான் இஸ்ரேல் இதை செஞ்சு வராங்க. இந்த பக்கமாக ஹிஸ்புல்லா அவங்களுடைய மிசைல் சிட்டி இமாத் 4 அப்படிங்கிறத அறிமுகம் செஞ்சிருக்காங்க. அப்போ மிசைல் சிட்டி இமாத் 4 அப்படின்னு சொன்னேன்ல, மீதம் இமாத் 1 2 3லாம் இருக்கான்னு கேட்டால் இன்னும் 3 மிசைல் சிட்டி அப்படிங்கிறது இருக்கான், அண்டர் கிரவுண்ட் மிசைல் சிட்டி. இங்கே இன்னொரு விஷயம், நம்மளே மாதிரியோ இல்லாட்டி எல்லார் மாதிரியோ முட்டாளான அமைப்புகளோ முட்டாளான தலைவர்களோ என்ன செய்ய மாட்டாங்க, அதிகமாக இருக்க மாட்டாங்க. நம்மளே மாதிரி இல்லை, பொதுவாக சொல்கிறேன், நம்மள நிறைய பேர் சில முடிவுகளை எடுக்கும்போது எல்லாத்தையுமே அடுத்த பிளான் என்ன அப்படிங்கிறத நம்ம எல்லாத்தையுமே சொல்லிடுவோம். நம்ம பிளான் தெரிஞ்ச நம்முடைய எதிரி ஈஸியாக நம்மளை பீட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். அதே மாதிரி ஹிஸ்புல்லாவும் அவங்களுடைய அந்த பிளானெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு இப்படி சொல்லிடுவாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. அப்போ ஹிஸ்புல்லா கொஞ்சம் மறைச்சு தான் இதெல்லாம் வெளியில் விட்டுருப்பாங்க. உண்மையிலேயே அந்த வீடியோ பார்க்கும்போது எந்த ஹிஸ்புல்லாவையும் முகம் அப்படிங்கிறது இல்லை, எங்கன்னு லொக்கேஷன் இல்லை, எதுவுமே இல்லை. அங்கே இருக்கக்கூடிய சில புகைப்படங்கள் அப்படிங்கிறது அயத்துல்லா அவர்களுடைய புகைப்படம், அதே மாதிரி நசருல்லா அவர்களுடைய புகைப்படம், அடுத்ததாக இருக்கக்கூடிய புகைப்படம் அப்படிங்கிறது இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய, இப்படின்னு சொல்கிற சில தலைவர்களுடைய புகைப்படம் மட்டும்தான் காண்பிக்கப்படுகிறது. அப்போ இவ்வளவு பார்த்த நம்ம இஸ்ரேல் மொசாடு இந்த டனல் எங்கே இருக்குன்னு தானே பார்ப்பாங்க. அப்போ அவங்க பார்ப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு தானே இந்த ஹிஸ்புல்லா இதை வெளியில் விட்டுருப்பாங்க இந்த வீடியோவை. அப்போ இன்னும் எவ்வளவு சூட்சமமாக எவ்வளவு நுட்பமான டனல் ஸ்ட்ரக்சர் இந்த ஹிஸ்புல்லா உள்ள தோண்டி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் தெரிந்தாலும் தெரியாத மாதிரி இருக்காங்களா இஸ்ரேல், இல்லை அது எதுவுமே தெரியாதா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்ததாக இருக்கக்கூடிய கேள்விகள். Hello my enemies, run run away now அப்படிங்கிறதான் இப்போ இஸ்ரேலுக்கு எதிராக நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டேக்.
அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போப் பிரான்சிஸ் அவர்கள் தான் அவர் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. குறிப்பாக காசாவுக்கு அவர் அந்த இஸ்ரேல் நடத்தின அட்டாக் அப்படிங்கிறது ஒரு தீவிரவாதம் தான், அதெல்லாம் நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி இப்போ போப் பிரான்சிஸ் அவர்களும் இஸ்ரேலுக்கு எதிரான கருத்தை சொல்லியிருப்பதால் இஸ்ரேல் ஒருவேளை தனிமைப்படுத்தப்படலாம். ஸோ பார்க்கலாம் அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த அப்டேட் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் எப்படி இருந்துச்சு, எவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கேன், அதுக்கு பின்னாடி அந்த ட்ரைலர்லாம் நம்ம அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த ட்ரைலரை நான் வாட்ஸ்அப் சேனலில் போட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். வாட்ஸ்அப் சேனலில் இணையாத நண்பர்கள் TP2 தயவு செஞ்சு இணைந்து விடுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.